Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர்ல உங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான Shiva textileல தாங்க இருக்கோம். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்துலாம். நம்ம Shiva textiles எங்க லொகேட் ஆயிருக்குன்னா, நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லயே உங்களுக்கு லொகேட் ஆயிருக்கு. சோ நீங்க எந்த சிட்டிஸ்ல இருந்து வந்தாலும் சரி, காந்திபுரம் வந்துட்டீங்கன்னா ஜஸ்ட் காந்திபுரத்துல இருந்து ரோட கிராஸ் பண்ணீங்க அப்படின்னாவே நம்ம Shiva textileல விசிட் பண்ணிட முடியும். நம்ம Shiva textileல கூட்டம் இன்னும் குறையலைங்க. 2 மாசம் ஆச்சு, பட் இன்னும் கூட்டம் குறையல. அதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாத்தீங்கன்னா நீங்க 365 டேஸும் உங்களுக்கு ஆஃபர் மழை இருந்துட்டே தான் இருக்கும். சோ எப்ப வந்தாலும் நீங்க ஆஃபர் மழையில நனையலாம். நம்ம Shiva textileல கிளாதிங் மட்டும் இல்லாம வீட்டுக்கு வேண்டிய நிறைய திங்ஸ் வச்சிருக்காங்க. சோ நீங்க ஒன்ஸ் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா எல்லா ஃப்ளோரையுமே விசிட் பண்ணி பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸ், அப்புறம் ஃபுட் வேர்ஸ், அப்புறம் ஃப்ளோர் மேட்ஸ், அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம்ஸ், அப்புறம் ஹேண்ட்பேக்ஸ், கிளச்சஸ், வேலட்ஸ், பர்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் நீங்க வந்தீங்க அப்படின்னா ட்ரெஸ் எடுத்துட்டு கூடவே அதுக்கான மேட்சிங்கான பொருட்கள் நிறைய வாங்கிட்டு போக முடியும். கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா காலையில வந்தா ஈவினிங் தான் வெளியவே போக முடியும். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் கொட்டி கிடக்கு அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஸோ நம்ம நிஜமாவே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுவோம், எந்த சாரி எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாம அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ ரொம்ப மெயினான விஷயம் இவங்களோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பிரைஸ் தாங்க. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா யாரு வேணாலும் வாங்கக்கூடிய வகையில ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல இருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. வெறும் 100 ருபீஸ்ல இருந்தெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ நீங்க வீக்கெண்ட்ஸ்ல போனீங்கன்னா நிறைய ஆஃபர்ல ரொம்ப கம்மியான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன் சாரீஸ் எல்லாம் நீங்க நிறைய வாங்கிட்டு போகலாம். ஸோ நம்ம Shiva textileல இப்ப புதுசா ஃபுட் கோர்ட் கொண்டு வந்திருக்காங்க. பட் ஃபுட் கோர்ட் அப்படின்னா லைட்டா உங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். மற்றபடி டிஃபன்ஸ் எல்லாம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு பஃப்ஸ், அப்புறம் பாப்கார்ன்ஸ், அப்புறம் டீ, காஃபி, கேக்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். பட் எனிவே ஓகே, ஏதோ ஒரு சின்ன ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் அந்த மாதிரி இருக்கும். நம்ம Shiva textileல ஆடி ஆஃபர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நிறைய வீடியோஸ் இனிமே வரும். என்னோட ஷார்ட்ஸையும் பாருங்க, என்னோட இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. அப்டேட்ஸ் நான் டெய்லியுமே கொடுப்பேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு சாஃப்ட் சில்க் சாரீஸ் தாங்க பார்க்க போறோம். சாஃப்ட் சில்க் சாரீஸ் பாத்தீங்கன்னா எல்லா ரேஞ்சஸ்லயுமே இருக்கு. இன்னைக்கு நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ ரொம்ப கம்மியான பிரைஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா நிஜமா ஆச்சரியப்படுவீங்க, அந்த ரேஞ்சில பார்க்க போறோம். ஸோ இதெல்லாம் தாங்க. இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பியூட்டிஃபுல்லான இங்க் ப்ளூ வித் உங்களுக்கு அழகான ஒரு ரெட் நீங்க நினைப்பீங்க, ஆனா ரெட் கிடையாது. டிஸ்டம்பர் கிரீன்ல உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. டிஸ்டம்பர் கிரீன் ஒரு ராமர் பச்சைன்னு சொல்லலாம். இதோட பிரைஸ் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 349 மட்டும் தான். நம்புவீங்களா சொல்லுங்க? அவ்வளோ சாஃப்டா இருந்ததுங்க. 349 தானே. இதோட குவாலிட்டி எப்படி இருக்குமோ நீங்க யோசிக்க அவசியமே இல்லை. ஆல்மோஸ்ட் பாக்கிறதுக்கு ஒரு பட்டு சாரி ரேஞ்சில ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கு. கலர் காம்பினேஷனும் நீங்களே பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு அப்படின்னு. மேல ஃபுல்லா உங்களுக்கு பிங்க் ஜரியில ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எல்லா பாடி ஃபுல்லாவே கவர் பண்ணிருக்காங்க. பல்லு பாத்தீங்கன்னா ஒரு ராமர் பச்சையில கொடுத்திருக்காங்க. பிளவுஸ் உங்களுக்கு அதே ராமர் பச்சையில உங்களுக்கு பிளெயின் பிளவுஸ் வித் உங்களுக்கு பார்டரோட வந்துரும்.
ஸோ நல்ல ஒரு காப்பர் ஜரியில பாத்தீங்கன்னா பல்லு ஒர்க் பண்ணிருக்காங்க. கிராண்டா இருக்குங்க. இந்த சாரி நிஜமாவே 349க்கு சான்ஸே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த கலெக்ஷன்ஸ்ல சேர்ந்த எல்லா சாரீஸுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கிராண்டான கலெக்ஷன், பிரைட்டான கலரும் கூட. நான் எல்லாமே காமிச்சிருக்கேன். பிரைஸ் ரேஞ்சோட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பியூட்டிஃபுல்லான டார்க் மரூன் வித் ரெட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட காம்பினேஷன் என்னங்கிறது நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நானே ஆக்சுவலா மறந்துட்டேன். பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லான நல்ல டார்க் வைப்ரண்டான கலர் சாரீங்க, அட்டகாசமா இருக்கு. செல்ஃப் டிசைன் பண்ணிருக்காங்க. ஃபுல்லா ரெட் கலர் த்ரெட்ல உங்களுக்கு அழகா செல்ஃப் டிசைன் பண்ணிருக்காங்க பீட்ரூட் பிங்க்ல. அதை தவிர உங்களுக்கு நல்ல அழகான கிரீன், ப்ளூயிஷ் கிரீன்ல ஃபுல்லா உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதையும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 349க்கான கலெக்ஷன் தான் நீங்க பாக்குறீங்க. சான்ஸே இல்லைங்க. இங்க பாருங்க, இதுதான் பல்லுவா வரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஃபெஸ்டிவ் கலெக்ஷன் ஒரு ஃபங்க்ஷனல் வேர் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அழகா கிராண்டா கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே ஜரி ஒர்க்ல செம்மையா இருக்கு. இதுதான் உங்களுக்கு பிளவுஸா வருங்க. நல்ல ஒரு ப்ளூயிஷ் கிரீன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாடி கலர்ல உங்களுக்கு ஒரு பார்டர் வச்ச மாதிரி ஒரு பிளவுஸுங்க. செம்ம சூப்பரா இருக்கு. ஸோ ப்ரைஸ் ரேஞ்சும் காமிச்சிருக்கேன் பாருங்க. 349 மட்டும்தான். செம்மையா இருக்குங்க. 349க்கு நிஜமாவே சூப்பர் தாங்க. அடுத்து நம்ம பாக்குறது டார்க் கிரீன்ல பாக்குறோம். நல்ல டார்க் கிரீன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜரி போட்ட மாதிரி சாரி. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. என்னால முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே எடுத்து காமிச்சிருக்கேன். எனிவே நீங்க டைரக்டா ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்க. அடுத்து நீங்க பாக்குறது பியூட்டிஃபுல்லான டார்க் கிரீன்ல ஃபுல்லா உங்களுக்கு காப்பர் ஜரியில ஒர்க் பண்ணிருக்காங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா கிராண்டா இருக்கு. அப்படியே சாரி அந்த கலர் தெரியாத அளவுக்கு அவங்க வந்து ஃபுல்லா ஒர்க் பண்ணிருக்காங்க. அதோட காம்பினேஷன் செம்ம அழகா இருக்குங்க. கோல்டு கலர்ல செம்ம சூப்பரா இருக்கு. மஸ்டர்ட் கலர் பார்க்க கோல்டு கலர் கூட மாதிரி கூட இருக்குது. ஆக்சுவலா மஸ்டர்ட் வித் கிரீன் காம்போல கொடுத்துருக்காங்க. இதுதான் உங்களுக்கு பிளவுஸா வரும். பிளெயின்ல உங்களுக்கு அழகா உங்களுக்கு அந்த பார்டர் மட்டும் பாத்தீங்கன்னா கோல்டு கலர்ல வரும். சூப்பரா இருக்குங்க சாரி. இது ரொம்ப எனக்கு நான் இது இந்த கலெக்ஷன்ல பார்த்த வரைக்கும் இந்த கலர் எனக்கு இந்த காம்பினேஷன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நேர்ல பாக்குறப்போ என்ன ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. பாக்கிறதுக்கு அவ்வளவு அழகா இருந்தது. நார்மலாவே கிரீன்ல பட்டு சாரி அப்படிங்கிறது நிறைய பேர் நம்ம வச்சிருப்போம். ஏன்னு கேட்டீங்கன்னா கிரீன்ல தான் அந்த ஒரு பட்டுங்கிறது பிரைட்டா தெரியும். அதனால அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு காம்பினேஷன் சூப்பரா இருந்தது. பார்க்க அப்படியே ஒரு பட்டு சாரி லுக்ல அட்டகாசமான ஒரு சாரிங்க. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன். வெறும் 349 ரூபா மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ளூ சாரீங்க. ப்ளூல பாத்தீங்கன்னா ரெட் காம்போல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா ஃபிளாரல் ஒர்க், டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் இருக்கு. இதோட பல்லு பாத்தீங்கன்னா இதே ரெட்ல தான் வரும். நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ பாருங்க, நல்லா கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
ஸோ ஆமாங்க, நல்ல கிராண்டான பல்லு பிளஸ் பிளவுஸும் இதே கலர்ல தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அட்டகாசமா இருக்கு. ஸோ இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு காம்பினேஷன், ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு குட்டி குட்டி ஃபங்க்ஷனுக்கு கூட வேர் பண்ணிட்டு போலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அழகான கலெக்ஷன், நல்ல பிரைட் வைப்ரண்ட் கலர்ஸ் தான் நான் இன்னைக்கு காமிச்சிட்டே இருக்கேன். எல்லாமே ஆல்மோஸ்ட் பாக்கிறதுக்கு ஒரு பட்டு சாரி ரேஞ்சில் இருக்கும். இதுதான் உங்களுக்கு பிளவுஸா வரும், நேவி ப்ளூ மாதிரிங்க. அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வச்சு பிளவுஸ் வருது. ஸோ ரொம்பவே நல்லா இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 349 மட்டும் தாங்க, சான்ஸே இல்லை. 349க்கு நிஜமா இதெல்லாம் ரொம்ப சூப்பர் தாங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது ரெட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் காம்போ கொடுத்துருக்காங்க. இதான் உங்களுக்கு பல்லுவா வரும். பாடி ஃபுல்லா உங்களுக்கு செல்ஃப் கலரா வரும். இதான் பிளவுஸா வருங்க. செம சூப்பரா இருக்கு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சில்க் பிளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க, செமையா இருக்கு. அதுக்கு பார்டரும் இருக்கு, பிளவுஸ்ல பார்டர் கூட வச்சிருக்காங்க அந்த பாடி கலர்ல. ஸோ நல்லா அழகான காம்பினேஷன், சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆல் டைம் காம்பினேஷன் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா நம்ம இந்த காம்பினேஷன்ல நிறைய சாரீஸ் வச்சிருப்போம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான நேவி ப்ளூல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர் ஃபிளாரல் ஒர்க் போட்ட மாதிரி அழகான ஒரு சாரீ பார்க்கிறோம். ஸோ இதுதாங்க, இது ரொம்ப நல்லா இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா நல்லா ரிச்சான கலெக்ஷன். பாடி ஃபுல்லாவே இந்த ஒர்க், இந்த ஃபிளாரல் ஒர்க் உங்களுக்கு ஃபாலோ ஆகுது. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. பேஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேவி ப்ளூல கொடுத்துருக்காங்க. ஸோ பிளவுஸும் கண்டிப்பா உங்களுக்கு நேவி ப்ளூவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த காம்பினேஷனுக்கு வந்து ராமர் கிரீன் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா நிறைய ராமர் கிரீன் தான் பாத்தீங்கன்னா பல்லுவா கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளெயின் ராம கிரீன்ல உங்களுக்கு அழகா பார்டர் இருக்கிற மாதிரி பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதான் பிளவுஸா வருங்க. செம சூப்பரா இருக்கு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா சிம்பிளா தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பாடி ஃபுல்லா உங்களுக்கு ஃபிளாரல் ஒர்க், அப்புறம் பாத்தீங்கன்னா பல்லுவும் கிராண்டா இருக்கு. எல்லாமே கிராண்டா இருக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு பிளவுஸ் பிளெயினா தான் வரும். அப்படி போட்டாதான் அழகாவும் இருக்கும். இது பாத்தீங்கன்னா 349 மட்டும்தான். ஸோ 349க்கே பாத்தீங்கன்னா இவ்வளோ ஒர்க் பண்ணிருக்காங்க அப்படிங்கும்போது நிஜமாவே ரொம்ப சூப்பருங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது இங்க் ப்ளூல பாத்தீங்கன்னா கோல்டன் ஜரி போட்ட மாதிரி சாரி சூப்பரா இருக்கு. இதோட பிரைஸும் பாத்தீங்கன்னா 349 மட்டும் தான். இன்னைக்கு நம்ம வந்து pick any saree for 349 அப்படின்னு தான் டைட்டில் வைக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இது வரைக்கும் நான் 349 தாண்டவே இல்லை. இந்த சாரி என்னோட ஒன் ஆஃப் my favourite அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அழகான காம்பினேஷன், ப்ளூ வித் ராமர் ப்ளூல ரொம்ப பியூட்டிஃபுல்லான காம்பினேஷன் பிளஸ் கிராண்டான சாரீங்க. ஸோ எனக்கு இது ரொம்ப ஃபேவரட்டான ஒரு கலருங்க. பல்லு பாருங்க எவ்வளோ கிராண்டா கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன். இதுதான் உங்களுக்கு பிளவுஸ் வரும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின் பிளவுஸ் கிரீன் கலர்ல உங்களுக்கு பார்டர் பாத்தீங்கன்னா கோல்டு கலர்ல கொடுத்துருப்பாங்க. அந்த கோல்டு கலர் த்ரெட்ல கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாவே இருந்துச்சு பாக்குறதுக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது டார்க் ஒரு பீட்ரூட் பிங்க்ல நீங்க பாக்குறீங்க. ஃபுல்லா golden zari, beetroot pink with Ramar ப்ளூங்க. செம்ம அழகா இருக்கு பாருங்க. இதுவும் பாத்தீங்கன்னா பிளெயின் பிளவுஸ் வித் பார்டருங்க. இதான் பல்லுவா வரும். ஸோ இதுதான் பாடியா வரும். ஸோ செம்மையா இருக்கு பாருங்க. கலர் காம்பினேஷன் அட்டகாசமா இருந்துச்சு. நல்ல டார்க் மரூன்ல ஃபுல்லா உங்களுக்கு ஜரி பேட்டர்ன் போட்ட மாதிரியான ஒரு சாரீங்க. செம்மையா இருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி, நல்லா கிராண்டான சாரியும் கூட. இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு நிஜமா இது ரொம்ப ரொம்ப சூப்பருங்க.
ஸோ நிறைய சாரீஸ் பாத்தீங்கன்னா ஒரே கலர்ல எல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ நீங்க வந்து ஒரு மாம் அண்ட் டாட்டர் இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி வேர் பண்ணணும், இல்ல யூனிஃபார்மா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க நிறைய கலெக்ஷன்ஸ் ஒரே மாதிரி கூட வச்சிருக்காங்க. ஸோ இந்த ப்ளூ பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ ஜஸ்ட் ஓப்பன் பண்ண சொல்லலாம்னு. ஸோ பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. நல்ல dark blue, ink blue with combination பாத்தீங்கன்னா செம்மையான காம்பினேஷன், ராமர் கிரீன் காம்பினேஷன் செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க. பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா ராமர் கிரீன் பிளேன் பிளவுஸ்ல உங்களுக்கு பார்டர் வச்ச மாதிரி பிளவுஸுங்க. ஸோ இந்த சாரி பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு சாரி நம்ம ப்ரீவியஸாவும் பார்த்தோம். கொஞ்சம் டிசைன்ஸ் மட்டும் மாறுபடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் கலர் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலருங்க, சான்ஸே இல்லை. நீங்களே பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு. ஸோ இந்த சாரி நான் லைட்டா மேல வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்க. கண்டிப்பா ஏதோ ஒரு சாரி மேல வச்சு காட்டினாதான் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால ஜஸ்ட் வச்சு காமிச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த ப்ளூவே எடுத்து வேர் பண்ணி பார்த்தா ரொம்ப அழகா இருந்ததுங்க. பார்க்க அப்படியே ஒரு பட்டு சாரி லுக்ல அவ்வளோ சாஃப்டா இருந்தது, அவ்வளோ பிளெக்சிபிளா இருந்தது. முக்கியமா அந்த பிளெக்சிபிலிட்டி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு பாடி ஹக்கிங்கா இருக்கும், வேர் பண்ண கம்ஃபர்டபுளா இருக்கும். அந்த மாதிரி ஒரு அழகான சாரி வெறும் 349 ரூபாய்க்கு சான்ஸே இல்லை அப்படின்னு தான் சொல்லும். தாராளமா இதை நம்ம வந்து ஒரு 350 ருபீஸ்க்கு தாராளமா வாங்கலாம். ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா Shiva textile வந்து விசிட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங். See you next video. Bye.